வணக்கம் நேயர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி நம்ம இந்த சூப்பரான சங்கரா மீன் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபங்க இது. இந்த சங்கரா மீன் வறுவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சங்கரா மீன் பிடிக்காதவங்க யாரும் இருக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு சங்கரா மீன் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சங்கரா மீன் வறுவலை எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
இன்றைக்கி நான் சங்கரா மீன் வறுவல் செய்கிறதுக்காக ஒரு 5 சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சங்கரா மீனை நம்ம இந்த மாதிரி வந்து மீனில் வந்து ஒரு கீறல் போட்டுக்கணும். எதுக்காகனா இந்த மசாலாலாம் வந்து உள்ளே இறங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி டெப்த்தாக வந்து கீறல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மீனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 5 மீனுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். அப்புறம் 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் முதல்ல வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மசாலா மீனில் ஒட்டாது. ஸோ கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். ஸோ இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மீனில் பூச ஆரம்பிச்சிடலாம் மசாலாவை. அந்த நம்ம கீரல் போட்ட இடத்துலலாம் வந்து உள்ளே நல்ல மசாலாவை தடவி விடணும். இப்போ நம்ம எல்லா மீன்லேயும் இந்த மசாலாலாம் நல்லா வந்து பூசியாச்சு. இதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். அப்போ தான் வந்து மசாலா நல்லா பிடிச்சின்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், அப்படியே வெளியிலே வச்சு அப்படியே விட்டுருங்க. ஸோ இப்போ மசாலாலாம் வந்து ஃபிஷ்ஷில் ஊறி ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. இப்போ கல் வந்து காஞ்சதும் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிப்போம். அதுக்கப்புறம் கூட வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துப்போம். ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி செய்யும்போது அந்த ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறோம். இந்த ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் காயிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து அதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். நீங்கள் மீன் பொரிக்கும் போதே வந்து வாசனை தூக்கும், தேங்காய் எண்ணெய்க்கும் ரீஃபைண்ட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது. இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வேக விடுவோம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா நம்ம வேக வச்சாச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ திருப்பி போட்டு அதே மாதிரி நம்ம வேக விடுவோம். மசாலாலாம் பாருங்கள், அப்படியே மீனில் நல்லா பிடிச்சிட்ருக்கு அப்படியே. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த சைடும் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் இதை. பாருங்கள், என்ன அருமையாக வந்து ஒட்டாமல் அழகாக சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மீதியை வந்து இதில் போட்டுடலாம். இது பார்த்திங்களா, நல்லா சூப்பராக சங்கரா மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க.
கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். South Indian web சேனலை பார்த்து மகிழவும்.